வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முதுகலை பட்டதாரியுடைய செலெக்ஷன் லிஸ்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க, ரிசல்ட் எப்போ வெளியிட போகிறாங்க, தமிழ் தகுதி தேர்வில் எவ்வளோ பேர் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, எல்லாமே பாட வாரியாக என்னென்ன கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு, எல்லா தகவலுமே இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக நம்ம பார்க்கலாம். மக்களே, நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் தேர்வர்கள் எல்லாமே ரொம்ப கவலையோடு இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஸ்டார் கேள்விகளுக்கு மதிப்பெண்கள் வழங்குமா, வழங்கப்படுமா, வழங்கப்பட மாட்டாதா? ஸ்டார் கேள்விகள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக நம்ம பார்க்குறப்போ 5லிருந்து 7 மதிப்பெண்கள் கண்டிப்பாக வழங்கப்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது மக்களே. ஸோ அந்த ஸ்டார் கேள்விகளுக்கு 5லிருந்து 7 மதிப்பெண்கள் 100% வழங்கப்படும். இதில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. அதனால் ஸ்டார் கேள்விகளுக்கு கூடுதல் மதிப்பெண்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் குறிப்பிட்டே சொல்லிட்டாரு, இந்த ஆண்டு இயற்குள்ளார 20,000 ஆசிரியர் காலி பணியிடங்களை நாங்கள் நிரப்பியே தீருவோம் அப்படின்றதையும் வெளியிட்டிருக்காருங்க. ஸோ அடுத்து இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் ரிசல்ட் எப்போ வெளியிட போகிறாங்க, ஃபைனலான ஆன்சர் கீஸ். ஸோ எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இந்த ஃபைனலான ஆன்சர் கீஸ் வந்து விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ இதுதான் இந்த மாதிரி எல்லாமே அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் நிறைய பேர் போட்டிருப்பீங்க. ஸோ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இந்த ஃபைனலான ஆன்சர் கீஸ் வந்து இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த ஃபைனல் ஆன்சர் கீஸை நீங்கள் பார்த்த உடனே உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ அந்த ஃபைனல் ஆன்சர் கீஸை பொறுத்த வரைக்கும் கூடுதலான மதிப்பெண்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது மக்களே. ஸோ பிஜிடிஆர்பியில் இந்த தகவல்கள் அனைத்துமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கருதப்படுது. பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும், இதாங்க எல்லாருக்குமே நடக்கிற ஒரு குழப்பமான ஒரு விஷயம். பாடவாரியாக கட் ஆஃப் குறைஞ்சிருச்சா, எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ மதிப்பெண்கள், பாஸ் மதிப்பெண், ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் கம்யூனிட்டி வாரியாக எந்த மதிப்பெண்கள் எடுத்தால் பாஸுன்றது எல்லாத்துக்குமே. ஸோ இந்த மினிமம் எலிஜிபிலிட்டி, மேக்ஸிமம் எலிஜிபிலிட்டி, அதை எலிஜிபிலிட்டி எல்லாத்துக்குமே தெரியும் 75 தான். ஸோ சில கம்யூனிட்டிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 68, 60 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரிலாக்ஸேஷன், ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பிஜிடிஆர்பியில் பொறுத்த வரைக்கும் பாஸ் மதிப்பெண்கள் பேசிக்காக பிசிஎம்பிசிக்கு 75 எடுத்தாலே போதும். ஸோ மற்றபடி 68, 70 எல்லாமே மற்ற கம்யூனிட்டிகளுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போது சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் என்ன மதிப்பெண்கள் நீங்கள் பெறணும்? ஜிடிக்கு 101, பிசிக்கு 93, எம்பிசிக்கு 88, எஸ்சிக்கு 84, எஸ்டி 79, பிடபிள்யூடி 75ங்க. அடுத்து இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் ஜிடிக்கு 101, பிசிக்கு 94, எம்பிசிக்கு 85, எஸ்சிக்கு 79, எஸ்டிக்கு 65, பிடபிள்யூடி 60. மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜிடிக்கு 100, பிசிக்கு 91, எம்பிசிக்கு 85, எஸ்சிக்கு 75, எஸ்டிக்கு 65, பிடபிள்யூடி 60. ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜிடிக்கு 97, பிசிக்கு 84, எம்பிசிக்கு 75, எஸ்சிக்கு 69, எஸ்டிக்கு 64, பிடபிள்யூடி 62. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் ஜிடிக்கு 91, பிசிக்கு 85, எம்பிசிக்கு 77, எஸ்சி மற்றும் எஸ்சிஏ 70, எஸ்டி 66, பிடபிள்யூடி 61. அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டில் ஜிடிக்கு 95, பிசிக்கு 84, எம்பிசிக்கு 81, எஸ்சிக்கு மற்றும் எஸ்சிஏக்கு 75, எஸ்டிக்கு 70, பிடபிள்யூடிக்கு 65. ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஜிடிக்கு 91, பிசிக்கு 85, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு 82, எஸ்சிக்கு 74, எஸ்சி 65, பிடபிள்யூடி 60. அடுத்து எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜிடிக்கு 91, பிசிக்கு 85, எம்பிசிக்கு 81, எஸ்சிக்கு 75, எஸ்டிக்கு 65, பிடபிள்யூடி 61. அடுத்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் ஜிடிக்கு 95, பிசிக்கு 85, எம்பிசிக்கு 80, எஸ்சி எஸ்சிஏ 74, எஸ்டி 69, பிடபிள்யூடி 60 63. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜிடிக்கு 100, பிசிக்கு 92, எம்பிசிக்கு 85, எஸ்சி மற்றும் எஸ்சிஏ 80, எஸ்டி 72, பிடபிள்யூடி 70. இந்த மதிப்பெண்கள் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் நிச்சயமாக உங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட்டு பணி வாய்ப்பு கிடைக்கும். இதில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முதுகலை பட்டதாரியுடைய செலெக்ஷன் லிஸ்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க, ரிசல்ட் எப்போ வெளியிட போகிறாங்க, தமிழ் தகுதி தேர்வில் எவ்வளோ பேர் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, எல்லாமே பாட வாரியாக என்னென்ன கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கு, எல்லா தகவலுமே இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக நம்ம பார்க்கலாம். மக்களே, நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் தேர்வர்கள் எல்லாமே ரொம்ப கவலையோடு இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஸ்டார் கேள்விகளுக்கு மதிப்பெண்கள் வழங்குமா, வழங்கப்படுமா, வழங்கப்பட மாட்டாதா? ஸ்டார் கேள்விகள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக நம்ம பார்க்குறப்போ 5லிருந்து 7 மதிப்பெண்கள் கண்டிப்பாக வழங்கப்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது மக்களே. ஸோ அந்த ஸ்டார் கேள்விகளுக்கு 5லிருந்து 7 மதிப்பெண்கள் 100% வழங்கப்படும். இதில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. அதனால் ஸ்டார் கேள்விகளுக்கு கூடுதல் மதிப்பெண்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் குறிப்பிட்டே சொல்லிட்டாரு, இந்த ஆண்டு இயற்குள்ளார 20,000 ஆசிரியர் காலி பணியிடங்களை நாங்கள் நிரப்பியே தீருவோம் அப்படின்றதையும் வெளியிட்டிருக்காருங்க. ஸோ அடுத்து இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் ரிசல்ட் எப்போ வெளியிட போகிறாங்க, ஃபைனலான ஆன்சர் கீஸ். ஸோ எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இந்த ஃபைனலான ஆன்சர் கீஸ் வந்து விரைவில் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ இதுதான் இந்த மாதிரி எல்லாமே அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் நிறைய பேர் போட்டிருப்பீங்க. ஸோ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இந்த ஃபைனலான ஆன்சர் கீஸ் வந்து இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த ஃபைனல் ஆன்சர் கீஸை நீங்கள் பார்த்த உடனே உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ அந்த ஃபைனல் ஆன்சர் கீஸை பொறுத்த வரைக்கும் கூடுதலான மதிப்பெண்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது மக்களே. ஸோ பிஜிடிஆர்பியில் இந்த தகவல்கள் அனைத்துமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கருதப்படுது. பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும், இதாங்க எல்லாருக்குமே நடக்கிற ஒரு குழப்பமான ஒரு விஷயம். பாட வாரியாக கட் ஆஃப் குறைஞ்சிருச்சா, எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ மதிப்பெண்கள், பாஸ் மதிப்பெண், ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் கம்யூனிட்டி வாரியாக எந்த மதிப்பெண்கள் எடுத்தால் பாஸுன்றது எல்லாத்துக்குமே. ஸோ இந்த மினிமம் எலிஜிபிலிட்டி, மேக்ஸிமம் எலிஜிபிலிட்டி, அதை எலிஜிபிலிட்டி எல்லாத்துக்குமே தெரியும் 75 தான். ஸோ சில கம்யூனிட்டிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 68, 60 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரிலாக்ஸேஷன், ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ பிஜிடிஆர்பியில் பொறுத்த வரைக்கும் பாஸ் மதிப்பெண்கள் பேசிக்காக பிசிஎம்பிசிக்கு 75 எடுத்தாலே போதும். ஸோ மற்றபடி 68, 70 எல்லாமே மற்ற கம்யூனிட்டிகளுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ சுச்சுவேஷன் பிரகாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் என்ன மதிப்பெண்கள் நீங்கள் பெறணும்? ஜிடிக்கு 101, பிசிக்கு 93, எம்பிசிக்கு 88, எஸ்சிக்கு 84, எஸ்டி 79, பிடபிள்யூடி 75ங்க. அடுத்து இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் ஜிடிக்கு 101, பிசிக்கு 94, எம்பிசிக்கு 85, எஸ்சிக்கு 79, எஸ்டிக்கு 65, பிடபிள்யூடி 60. மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜிடிக்கு 100, பிசிக்கு 91, எம்பிசிக்கு 85, எஸ்சிக்கு 75, எஸ்டிக்கு 65, பிடபிள்யூடி 60. ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜிடிக்கு 97, பிசிக்கு 84, எம்பிசிக்கு 75, எஸ்சிக்கு 69, எஸ்டிக்கு 64, பிடபிள்யூடி 62. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் ஜிடிக்கு 91, பிசிக்கு 85, எம்பிசிக்கு 77, எஸ்சி மற்றும் எஸ்சி 70, எஸ்டி 66, பிடபிள்யூடி 61. அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டில் ஜிடிக்கு 95, பிசிக்கு 84, எம்பிசிக்கு 81, எஸ்சிக்கு மற்றும் எஸ்சிஏக்கு 75, எஸ்டிக்கு 70, பிடபிள்யூடிக்கு 65. ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஜிடிக்கு 91, பிசிக்கு 85, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு 82, எஸ்சிக்கு 74, எஸ்சி 65, பிடபிள்யூடி 60. அடுத்து எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜிடிக்கு 91, பிசிக்கு 85, எம்பிசிக்கு 81, எஸ்சிக்கு 75, எஸ்டிக்கு 65, பிடபிள்யூடி 61. அடுத்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் ஜிடிக்கு 95, பிசிக்கு 85, எம்பிசிக்கு 80, எஸ்சி எஸ்சிஏ 74, எஸ்டி 69, பிடபிள்யூடி 60, 63. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜிடிக்கு 100, பிசிக்கு 92, எம்பிசிக்கு 85, எஸ்சி மற்றும் எஸ்சிஏ 80, எஸ்டி 72, பிடபிள்யூடி 70. இந்த மதிப்பெண்கள் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் நிச்சயமாக உங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட்டு பணி வாய்ப்பு கிடைக்கும். இதில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.